Hello friends, praise the Lord. யோசேப்பினுடைய கதை இருக்கு இல்லையா, யோசேப்பினுடைய வாழ்க்கை. ஸோ இதுலேருந்து நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறத இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு வந்திருக்கேன். ஸோ யோசேப்பு அநேக பாடுகளை மேற்கொண்டு வந்தார் இல்லையா, அதை நம்ம பார்க்குறோம். ஸோ நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேனே. ஃபஸ்ட்டு வந்து எங்கே ஆரம்பிக்குது இது எல்லாமே அப்படின்னா, அவர் அந்த சொப்பனத்தை அவங்க வீட்டில் இருக்கவங்க கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி நீங்களாம் என்னை வணங்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே தான் இது ஆரம்பிக்குதுன்னு நம்ம பார்க்குறோம். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் இதை யார்கிட்டையும் சொல்லாதீங்கன்னு சொல்ல வரேன். ஐ மீன், நீதிமொழிகளில் இந்த வசனம் இருக்குது, மூடன் தன் உள்ளத்தையெல்லாம் வெளிப்படுத்துகிறான், ஞானியோ அதை அடக்கி வைக்கிறான் அப்படின்ட்டு. ஸோ நீங்கள் உங்களோட உள்ளத்தை எல்லாமே வெளிப்படுத்தி கர்த்தர் உங்களுக்கு ஒரு தரிசனம் கொடுத்தாருன்னா உடனே போய் எல்லார்ட்டையும் சொல்லி ஸோ இந்த மாதிரி பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, இப்போ ஒரு உதாரணம் எடுத்துக்கோமே, ஒரு டெஸ்டினேஷன் இருக்குது, ஒரு நீங்கள் வந்து போய் சேர ஒரு வேண்டிய ஒரு டெஸ்டினேஷன் இருக்குது. அந்த டெஸ்டினேஷன் தான் கர்த்தருடைய தீர்க்க தரிசனம், அவருடைய வாக்குத்தத்தம்னு வச்சுக்கலாம். இந்த யோசேப்பினுடைய இன்சிடென்ட்ல யோசேப்பு அதிபதி ஆகணும், யோசேப்பை உயர்த்தி வைப்பார் ஆண்டவர். இதுதான் டெஸ்டினேஷன். கடைசியாக என்ன ஆக போகுதுன்னா யோசேப்பு அதிபதி. ஓகேயா? இப்போ இதுக்கு வந்து ஒரே ஒரு வழி தான் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. இதுக்கு வந்து பல வழிகள் இருக்குது. நேராக போகலாம், இல்லை வந்து அப்படியே இந்த சைடாக சுற்றிட்டு வரலாம், இல்லை ஷார்ட்கட்டில் போகலாம். இந்த மாதிரி பல வகையான வழிகள் இருக்குது இந்த ஒரு டெஸ்டினேஷனுக்கு. ஸோ அதே மாதிரி தான் நானும் பார்க்குறேன். இங்கே யோசேப்பு ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தாருன்னு நம்ம பார்க்குறோம் இல்லையா? இந்த வழியிலே தான் யோசேப்பு வரணுங்கிறது கிடையாது. இவங்க யோசேப்பு ஆரம்பிச்சாரு, பெருமை மாதிரி லைட்டாக இருக்குது. ஏன்னா பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார் அப்படின்ற வசனம் இருக்குது. ஸோ பெருமை மாதிரி நீங்களாம் என்ன வணங்க போகிறீங்க அப்படின்னு உள்ளத்தை யோசேப்பு அப்படியே வெளிப்படுத்திட்டாரு. அதனால் அவங்க சொந்த ஜனங்க, சொந்த சகோதரர்கள், அப்பா அம்மாவே யோசேப்பு எதிர்த்து நிற்கிறாங்கன்னு பார்க்குறோம். அங்கே ஆரம்பிச்சது இவரை வந்து இவர் வந்து செல்ல பிள்ளையாக வளர்றாரு, பலவர் அங்கி போட்டு செல்ல பிள்ளையாக வளர்றாரு. இவரை வந்து குழியில தள்ளி அதுக்கப்புறமா அடிமையாக விற்கிறாங்க. அடிமையாக விற்று அடிமையாக அங்கே போன வீட்லேயுமே காரணமே இல்லாமல் அங்கேருந்து துரத்தப்பட்டு ஜெயிலுக்கு போகிறாரு. ஜெயில்லையுமே ஒரு ஹையர் அஃபிஷியல் ஜெயிலுக்கு வந்து இந்த மாதிரி ஜெயிலில் இருக்கிறப்போ யோசேப்பு கேட்குறாரு, என்னை எப்படியாவது விடுதலை பண்ணிடுங்க அப்படின்ட்டு. ஆனால் அவங்களும் மறந்துட்டாங்க, யோசேப்பை விடுதலை பண்ணல. அப்படின்றப்போ தொடர்ந்து பாடுகளாக இருக்குது. இந்த பாடுகள் வழியாக மட்டும்தான் யோசேப்பால் அதிபதி ஆக முடியும் அப்படிங்கிறது கிடையாதுங்கிறது என்னோட கருத்து. ஸோ யோசேப்பு மேபி அந்த தரிசனத்தை சொல்லாமல் இருந்திருந்தாருன்னா வேற ஒரு வழியிலையாச்சும் யோசேப்பு கண்டிப்பாக அதிபதி ஆக்கியிருப்பார் கர்த்தர். ஸோ அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ நான் இந்த இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, ஃபஸ்ட்டு பாயிண்ட், உங்களோட உள்ளத்தை வெளிப்படுத்தாதீங்க யாருக்குமே. எல்லாத்தையும் மறைவாக வைங்க, கர்த்தருக்கும் உங்களுக்கும் நீங்கள் வைங்க. ஸோ அடுத்தது வந்து யோசேப்பு என்ன பண்ணுறாருன்னு நம்ம பார்க்குறோன்னா, பாவத்தை விட்டு ஓடினார் அப்படின்னு பார்க்குறோம். பாவம் செய்யாமல் இல்லை, பாவத்தை விட்டு ஓடுறாருன்னு பார்க்குறோம். அந்த இடத்த விட்டு ஓடுறாரு அப்படின்றப்போ இன்றைக்கு நம்மளும் வந்து பாவம் செய்யாதவர்களாக இருக்கணும், கரெக்டு. பட் பாவத்தை வெறுக்கிறவர்களாக இருக்கணும் மெயினாக. அதுதான் இங்கே இருக்கிற முக்கியமான பாயிண்ட். ஸோ பாவத்தை வெறுத்து பாவத்தை விட்டு விலகணும். அது அப்போ தான் வந்து யோசேப்பு மாதிரி நம்ம இருக்க முடியும் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி இவர் என்ன இங்கே ஒரு குறிப்பு இருக்கிறாருன்னா, என் தேவனுக்கு விரோதமாக நான் பாவம் செய்வது எப்படி அப்படின்னு சொல்லுவார். அப்போ இவர் என்ன நினைக்கிறாருன்னா, ஆண்டவர் என் கூடயே தான் இருக்காரு அப்படின்ற ஒரு ஆட்டிடியூட் இங்கே இருக்குது. ஸோ கர்த்தர் நம்மளை வாட்ச் பண்ணிகிட்டே தான் இருக்கு, நம்ம கூடயே தான் இருக்காரு அப்படின்றதுனால பாவம் செய்ய தோணாது இல்லையா? ஸோ இந்த ஆட்டிடியூட் நமக்கும் இருக்கணும். அண்ட் வந்து யோசேப்பு ரொம்ப பெஸ்ட்டாக இருந்தார் எல்லா சுச்சுவேஷன்லேயும். அவர் வந்து சோர்ந்து போகலைன்னு பார்க்குறோம். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, வரிசையாக துன்பங்கள். நீங்களே நினச்சி பாருங்களேன், ஒரு மனுஷனுக்கு எத்தனை துன்பங்கள், அவருடைய நிலைமையிலேருந்து நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு சொப்பனத்தை சொல்லி அவங்க வீட்டில் எதிர்க்கிறாங்க. அடுத்தது அடிமையாக விற்கிறாங்க. பலவர்ண அங்கி போட்டுட்டு இருந்து செல்லமாக வளர்ந்த பையன் அடிமையாக விற்று அங்கேயே உட்காந்துருக்காங்க டிப்ரெஷனில். அவ்வளோதான் ஆண்டவரே, என்ன ஆண்டவரே என்னை அடிமையாக விற்றுட்டாங்க, நீங்கள் எங்கேயோ தரிசனம், நீங்கள் கொடுத்த தரிசனம் இங்கே இருக்குது, அவங்க என்ன இப்போ அடிமையாக போட்டது இங்கே இருக்குது, ஏணி வச்சா கூட எட்டாத ஆண்டவரே, நான் அங்கே போக முடியாது, அவ்வளோதான் என் வாழ்க்கையே முடிஞ்சதா, அடிமை தான் நான் வாழ்க்கை ஃபுல்லாக அப்படின்னு சொல்லிட்டு யோசேப்பு டிப்ரெஷனில் உட்காரல. அவர் அங்கே பெஸ்ட்டான வேலைக்காரனாக இருந்தார். அப்படின்னா இந்த வசனத்தில் நீங்கள் ஃபுல்லாக வாசிச்சு பார்த்தீங்கன்னா அவர் தான் ரொம்ப இருக்கிறதே நம்பர் 1 வேலைக்காரனாக இருந்தார். அதுக்கப்புறம் காரணமே இல்லாமல் ஜெயிலுக்கு போனாரா, ஜெயிலில் எப்படி இருந்தார்? அவ்வளோதான் ஆண்டவரே, இன்னும் நான் கீழே போயிட்டேன், ஜெயிலுக்கு போயிட்டேன்னா அவ்வளோதான் அப்படின்னு டிப்ரெஷனில் உட்காந்தாரா? அவர் உட்காந்துருந்தா அப்பயே உட்காந்துருக்கலாம்ல. ஜெயிலில் கூட அவர் தான் நம்பர் 1 கைதியாக இருந்தார். ஐ மீன் அவர் ஒரு பாராட்டத்தக்க கைதியாக இருந்தார். அதனால அந்த அதிகாரிகள் கூட அதிகமாக யோசேப்பை விசாரிக்கல அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த அளவுக்கு அவர் சோர்ந்து போகாமல் இருந்தார். கர்த்தர் அவனுடனே கூட இருந்தார். கர்த்தர் அவனுடனே கூட இருந்தார். அநேக தடவை இந்த வசனங்கள் நீங்கள் படிக்கலாம். ஸோ நீங்களும் இந்த காலத்தில் உங்களுக்கு பாடுகள் இருந்தாலுமே கர்த்தர் சொல்லிட்டாரு, உலகத்தில் உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். ஸோ அந்த பாடுகள் நம்மளை மேற்கொள்ளாது. அதனால நீங்களும் டவுன் ஆகாதீங்க, டிப்ரெஷனுக்கு போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க அப்படின்னு நான் சொல்ல வரேன். இதுதான் நான் யோசேப்பு கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா யோசேப்பு முறுமுறுக்கலை அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். எத்தனை பாடுகள் வந்தாலும் யோபு முறுமுறுக்கவே இல்லை. இன்னும் அநேக கர்த்தருடைய பிள்ளைகள் யாருமே இந்த பாடுகள் எத்தனை வந்தாலுமே அவங்கெல்லாம் கர்த்தரை முறுமுறுக்கலைங்கிறத பார்க்குறோம். அதே மாதிரியே நம்மளும் முறுமுறுக்காமல் இருக்கணும், கர்த்தரை நிந்திக்காமல் இருக்கணும். கர்த்தர் நல்லவர், நம்ம நல்லதுக்காக தான் எல்லாமே செய்கிறார் அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். அண்ட் இன்னும் ஒரே ஒரு காரியம் எனக்கு ரொம்ப சூப்பராக பட்டது என்ன அப்படின்னா, ஆதியாகமம் 37ஆம் அதிகாரம் 20வது வசனத்தில் அவங்க சகோதரர்கள், யோசேப்பினுடைய சகோதரர்கள் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, ஒரு வார்த்தை குறிப்பிட்டிருப்பாங்க. ஓகே, இவனோட சொப்பனம் எப்படி நிறைவேறுகிறது என்று பார்க்கலாம், நம்ம இவனோட சொப்பனம் எப்படி நிறைவேறுதுன்னு நம்ம பார்த்துடலாம் அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. அது அந்த இடத்துல ஒரு சவால் விடுறாங்க. ஓகே, இப்போ நீ எப்படி ஜெயிக்கிறேன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் வந்து அதே ஆதியாகமம் 45வது அதிகாரத்தில் 4வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க வணங்குறாங்க. யாரை? யோசேப்பை. எப்படி சொன்னவங்க, உன்னை நீ இந்த தரிசனம் எப்படி நிறைவேறுதுன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொன்னவங்க யோசேப்பை வணங்கி நின்னார்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். முகம் குப்புற வணங்கினார்கள் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அந்த தீர்க்க தரிசனங்கள், கர்த்தர் கொடுத்த அந்த தீர்க்க தரிசனங்கள்லாம் நிறைவேற்றினார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இது பாருங்க, கர்த்தர் வந்து அதிசயமானவர். இதில் வந்து வணங்கும்படி செய்தார் அப்படின்னு இருக்கிறது தான் ரொம்ப ஹைலைட்டான பாயிண்ட். உங்களையும் அதே மாதிரி தான் ஆண்டவர் உயர்த்தி வைப்பார். ஏன்னா யோசேப்புக்கு ஒரு கர்த்தர், உங்களுக்கு ஒரு கர்த்தர் அப்படிங்கிறது இல்லையா? இல்லை தானே. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா பவுலுக்கு ஒரு பாம்பு கடிச்சிரும் அப்படின்றப்போ அவர் அதை பாட்டுக்கு உதறி போட்டு நார்மலாக இருப்பார். அதுக்கப்புறம் அவருக்கு எதுவுமே ஆகலை அப்படின்னு தெரிஞ்சோடனே அங்கே இருக்கிற ஊர் ஜனங்கள் இவனை தேவனாக பார்த்தார்கள் அப்படின்னு அந்த வசனம் எழுதியிருக்கும். ஸோ கர்த்தர் வந்து அவருடைய பிள்ளைகளையும் அவர் ரொம்ப மேன்மைப்படுத்துறாருங்கிறத நம்ம இங்கே புரிஞ்சுக்கிறோம். அவருக்கு அவரை மாதிரி பார்க்க வைக்கிற மேன்மை கொடுக்குறாரு. ஏ கடவுளோட பையன், கடவுள் அப்படின்ற மாதிரி வணங்கி நின்றார்கள் யோசேப்பை. அதுக்கப்புறம் பவுலையும் அதே மாதிரி கடவுள் அப்படின்ற மாதிரி பார்த்தாங்க. ஸோ நம்மளுடைய வாழ்க்கையிலையும் எதிரிகள் ஆயிரம் சொல்லலாம். நீ எப்படி முன்னால வர நான் பார்க்குறேனே, நீ எப்படி இதே பாதையில் போயிட்டு இருந்தீங்கன்னா, நீ இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்து நம்பிட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகிறோன்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க ஒரு நாள் உங்களை வணங்கி நிற்பாங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் நான் புரிஞ்சுக்கிட்டது. நம்மளும் யோசேப்பு மாதிரி இருப்போம். பாவத்தை விட்டு ஓடுவோம். ஃபஸ்ட்டு பாவத்தை விட்டு ஓடுவோம். அதுக்கப்புறமா நம்மளுடைய ஃபீலிங்ஸ் எல்லாமே எல்லாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம். ஸோ கர்த்தர் நமக்கு தரிசனம் கொடுத்தாருன்னா தரிசனம் தந்தவர் நிறைவேற்றுவார். அவரை மட்டும் நம்பியிருப்போம். மற்றவங்ககிட்ட சொல்லி ஒரு பெருமை மாதிரி பண்ண வேண்டாம். உள்ளத்தை எல்லாம் வெளிப்படுத்துறதுனால கஷ்டமான ஒரு பாதை வழியாக நம்ம போக வேண்டாம், பிரவேசிக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தது நம்ம எல்லா இடத்துலையும் பெஸ்ட்டாகவே இருப்போம். கர்த்தர் வந்து நம்ம கூடயே இருக்காரு அப்படிங்கிறதுனால நம்ம சோர்ந்து போகாமல் எல்லாத்துலேயுமே பெஸ்ட்டாக இருப்போம், அவர் யோசிப்பு இருந்த மாதிரி. ஸோ அடுத்தது முறுமுறுக்காமல் இருப்போம். கர்த்தர் வந்து எத்தனை பாடுகள் இருந்தாலும் முறுமுறுக்காமல் இருப்போம். இதற்காக ஜெபிப்போம். கர்த்தாவே, இந்த மாதிரிலாம் நான் இருக்கணும்னு நினைக்கிறேன், நான் விரும்புகிறேன், ஆனால் என்னால் முடியுமா என்னன்னு தெரியல, எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்க, இந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு நம்ம ஜெபிப்போம். அதுக்கப்புறம் கர்த்தர் நம்மளை உயர்த்துவார். எல்லாருமே நம்மளோட பகைவர்கள்லாம் நம்மளுக்கு நம்மளுடைய பட்சத்தில் வருவார்கள் அப்படிங்கிறது இங்கே இதோட முடிவாக இருக்குது. யோசேப்பினுடைய ஸ்டோரியோட முடிவாக இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலையும் பகைஞர்கள்லாம் நம்ம பட்சத்தில் வருவார்கள். ஸோ கர்த்தர் நம்மளை உயர்த்திப்பார். யோசேப்பினுடைய விசுவாசம் நமக்கும் இருப்பதாக. ஆமீன்.